அர்ச்சுனாவை கடுமையாக தாக்கி பேசிய ஸ்ரீ பிரபாகரனின் இளைய மகனின் மரண செய்தி மகிந்தவை உலுக்கியது. நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை. அஸ்வெசும கொடுப்பனவு சஜித் பிரேமதாச வெளியிட்ட கருத்து. அபாயத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடசாலைகள், அமைச்சர் அதிர்ச்சி தகவல். எம்பிகளின் ஓய்வூதிய திட்டம் ஒழிப்பு, anura அரசு எடுக்கவுள்ள நடவடிக்கை. டெல்லியிலும் மலர்கிறது பாஜக ஆட்சி, இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி நடை. யோசிதவின் கைது தொடர்பில் நீதியமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி புடினை முட்டாள் என விமர்சித்த ரஷ்ய பாடகர் மர்ம மரணம். மக்களினுடைய தேவைப்பாடுகளை நாடாளுமன்றத்தில் தமது தரப்பு பேசுவது பிழை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தான் பேசுவது மாத்திரம் சரி என்றும் கூறும் ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாக ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்களை மேற்கோள் காட்டி ஊடகவியலாளர்களினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் யாழில் கருத்து தெரிவித்த போது தையிட்டி விகாரை பற்றியோ வெடுக்குநாரி மலை பிரச்சினை பற்றியோ தமது தரப்பு பேசக்கூடாது என மக்கள் தெரிவிக்கவில்லை. மக்களின் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் இவற்றை நாங்கள் பேசியாக வேண்டும். நாங்கள் பிழை என்றால் மக்கள் அதற்கான தீர்ப்பை எமக்கு வழங்கட்டும். இங்கு ஏற்படும் பிரச்சினைகளுக்கு மக்களே உண்மையான நீதிபதி என்றார். போரின் போது பிரபாகரனின் இளைய மகன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான தகவல் அறிந்த போது எமது தந்தை மஹிந்த ராஜபக்ச கவலையடைந்தார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யூடியூப் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது போர்க்காலத்தில் உங்கள் தந்தை ஜனாதிபதி, அவர் செயல்பட்ட விதத்தை கண்டிருப்பீர்கள். உங்கள் தந்தை மிகவும் கவலையடைந்த சம்பவம் ஒன்று நினைவிருக்கின்றதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச, ஒன்று கெப்பட்டி போல சம்பவம், இரண்டாவது பிரபாகரனின் இளைய மகன் உயிரிழந்து விட்டார் என தகவல் வந்தபோது கவலையடைந்தார். அந்த பிள்ளைகள் போரில் சம்பந்தப்படவில்லை என அவர் கருதினார். அதிகாலைதான் தொலைபேசி அழைப்பு வந்தது. வேண்டுமென்றே இதனை செய்யவில்லை. கிராஸ் பயரிங் போது நடந்த சம்பவம் அது. வேண்டுமென்றே கொல்லப்பட்டார் என சிலர் கதைகளை உருவாக்கலாம். அல்ல, அது கிராஸ் பயரிங்கின் போது நடந்தது. பின்னரே அது பற்றி கூட தெரிய வந்தது. போர்க்காலம் தொடர்பில் இவ்விரு சம்பவங்களை எனக்கு நினைவில் உள்ளன என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். காரணம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலுமின்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமையை ஒழிப்பதற்கு முன்னர் காணப்பட்ட திட்டங்களை விட அஸ்வெசும சிறந்ததென கூறுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்துக்கான பட்ஜெட் என்ற துணைப்பொருளில் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற மாநாடொன்றில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், தற்போதுள்ள வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலுமின்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமை நிலை தொடர்பில் சரியான தரவுகள் அரசாங்கத்திடமும் இல்லை. வறுமை நிலை அதிகரித்தமை தொடர்பில் சர்வதேச நிறுவனம் ஒன்று தரவுகளை வெளியிட்டிருந்தது. அதற்கமைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள் வறுமையில் இருப்பதாக கூறப்பட்டது. அந்த வகையில் முன்னர் காணப்பட்ட வறுமை நிலையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களை விட அஸ்வெசும வேலை திட்டம் சிறந்தது என கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். காரணம், அது திட்டமிடலற்ற பெருமளவில் அரசியல் மயமாக்கப்பட்ட தொழில்நுட்ப அடிப்படையின்றி தரவுகளின்றி நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரத்ன, முன்னர் காணப்பட்ட சமுர்த்தி உள்ளிட்ட வேலை திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும சிறந்த திட்டம் என குறிப்பிடுவதற்கான காரணம் அவற்றில் காணப்பட்ட அரசியல் தலையீடுகளை விட இத்திட்டத்தில் அவ்வாறான போக்கு அவதானிக்கப்படவில்லை என்பதனாலாகும். எனவே முந்தைய திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும திட்டத்தில் சிறந்த விடயங்கள் காணப்படுகின்றன. இந்த திட்டத்தில் பணப்பரிமாற்றம் வங்கி முறை ஊடாக முன்னெடுக்கப்படுதல் உள்ளிட்டவற்றை அதற்கு உதாரணமாக குறிப்பிடுகின்றோம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் காணப்படும் ஆர்வமின்மை இலங்கையில் காணப்படும் மிக முக்கிய பிரச்சனையாகும் என குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பகுதியில் முப்பத்தி ஐந்து பாடசாலைகள் அனர்த்த அபாயத்தில் உள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அந்த பாடசாலைகளை கண்டறிந்து விரைவில் தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நேற்று முன்தினம் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் மலையாள தமிழ் சமூகத்தினருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். பேரிடர் பாதுகாப்புக்கு உள்ளாகும் அந்த பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் மழைக்காலத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு கற்க அழைக்கப்படுகிறார்கள் என்றும் மழை முடிந்ததும் அந்த பாடசாலைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் பேரிடர் ஏற்படக்கூடிய மற்றும் பாதுகாப்பான பகுதிகளை அடையாளம் காணவும் இந்த பாடசாலைகளை பொருத்தமான இடங்களில் அமைப்பதற்கான இடத்தை விரைவாக கண்டறியவும் அதன் மூலம் மாணவர்கள் நல்ல கல்வியை பெறுவதற்கும் அவர்களின் வாழ்க்கையை பாதுகாக்கும் தேவையான சூழலை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மலையக தமிழ் பகுதியை சேர்ந்த ஒரு சிவில் சமூக ஆர்வலர் தோட்டப்பகுதியில் உள்ள எண்ணூற்று அறுபத்தி நான்கு பாடசாலைகளில் நூற்றி ஐம்பத்தி மூன்று பாடசாலைகளுக்கு மட்டுமே நில உரிமைகள் உள்ளன என்பதை வெளிப்படுத்தினார். அப்போது பாடசாலைகளின் நில உரிமை பிரச்சினை தோட்ட பாடசாலைகளுக்கு மட்டுமல்ல, மொத்தம் ஆயிரக்கணக்கான பாடசாலைகளுக்கும் இந்த நில உரிமை பிரச்சினை இருப்பதாக அமைச்சர் கூறினார். எனவே அந்த பாடசாலைகள் அனைத்துக்கும் காணி உரிமையை வழங்கும் திட்டம் குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் எதிர்காலத்தில் அந்த பிரச்சினையை தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் கடற்தொழில், நீர்வாழ் உயிரின மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கேடி சித்திரசிறி குழுவின் பரிந்துரைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை ஒழிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அரசு சமர்ப்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எம்பிக்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைப்பதற்காக அரசாங்கம் அளித்த வாக்குறுதி குறித்து கருத்து தெரிவித்த விஜயபால அந்த வாக்குறுதிகளின்படி ஏற்கனவே செயற்பட்டதாக கூறினார். நாங்கள் அரசாங்கத்தை எவ்வாறு நடத்துகிறோம் என்பதை நீங்கள் ஆராய்ந்தால் இதுவரை எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனம் வழங்கப்படவில்லை என்பதையும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டாம் என்றும் நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உணவின் விலை ரூபாய் நானூற்றி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரம் வரை அதிகரித்துள்ளது. அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு அதிகாரப்பூர்வ குடியிருப்புகளும் திருப்பப் பெறப்பட்டுள்ளன. அவர்களுக்கு வழங்கப்பட்ட எரிபொருள் கொடுப்பனவுகளையும் நாங்கள் குறைத்துள்ளோம். எம்பிகளுக்கான நாடாளுமன்ற சிறப்பு உரிமைகளை குறைக்கும் பிரேரணைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதாநாயகே மற்றும் ஓய்வூதியத்தை ஒழிக்கும் பிரேரணைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் முன்வைத்தமை தொடர்பாக விஜயபால பதிலளித்தார். அவர்கள் இந்த பிரேரணைகளை முன்வைத்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்களை ஒழிப்பதற்கான எங்கள் திட்டத்தை நாங்கள் இறுதியில் முன்வைக்கும் போது அவர்கள் எங்களுடன் உடன்படுவார்கள் என்பதை இது காட்டுகிறது என தெரிவித்தார். இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்குரிய மக்கள் ஆணையை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுள்ளது. எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி தனிப்பெரும்பான்மையுடன் தலைநகரில் பாஜக அரியணையேறியுள்ளது. இருபத்தி இரண்டு தொகுதிகளை மட்டும் வசமாக்க உள்ள ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை இழக்கிறது. முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் படு தோல்வியடைந்துள்ளார். காங்கிரசுக்கும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் அதிசி தலைமையிலான ஆம் ஆத்மி ஆட்சி நடைபெற்று வந்தது. எழுபது உறுப்பினர்கள் கொண்ட சட்டப்பேரவைக்கு கடந்த ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் அறுபது தசம் நான்கு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவியது. எழுபது தொகுதிகளில் மொத்தம் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது வேட்பாளர்கள் களம் கண்டனர். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாஜக வெற்றி பெறும் என்றே கூறியிருந்தன. வெற்றிக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் போதுமென்ற நிலையில் மாபெரும் வெற்றியை நோக்கி பாஜக முன்னேறியுள்ளது. இருபத்தி ஆறு ஆண்டுக்கு பின்னர் டெல்லியை பாஜக கைப்பற்றியுள்ளது அக்கட்சியினரை கொண்டாட்ட மனநிலையில் ஆழ்த்தியுள்ளது. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் இது வளர்ச்சிக்கு நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பை பணிவுடன் ஏற்கிறோம் என்று முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கவில்லை. நாங்கள் யோசித ராஜபக்சவை கைது செய்த போது சமூக ஊடகங்களில் ஏராளமான பொய்யான கதைகள் உருவாக்கப்பட்டன என்று நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சட்டமா அதிபர் கூறுவது போல் ஒரு தனிநபர் மீது குற்றம் சாட்டப்படுவதற்கு முன்பு அவர் முதலில் சந்தேக நபராக பெயரிடப்பட வேண்டும். ஒருவரை கைது செய்யாமல் சந்தேக நபராக பெயரிட முடியாது.
யோஷித ராஜபக்ச தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அதுதான். ஒருவருக்கு பிடியாணை வழங்கப்பட்டதால் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார் என்று கூற முடியாது. ஆனால் நமது நாட்டுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அறிவு இல்லாததால் ஒருவர் பிணையில் வெளிவரும் போது அவர்கள் வழக்கிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்டதாக நினைக்கிறார்கள். அதனால் தான் நம் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இதில் எமது தலையீடுகள் எதுவும் இருக்காது. ஆனால் இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று காண்பிப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. சட்ட செயற்பாடுகளில் நாம் எவ்வித அழுத்தங்களையும் பிரயோகிப்பதில்லை. கடந்த காலங்களில் பீர் மார் சரத் பொன்சேகா போன்றவர்கள் விடை சட்ட செயற்பாடுகளில் நாம் எவ்வித அழுத்தங்களையும் பிரயோகிப்பதில்லை. கடந்த காலங்களில் பீல் மார் சரத் பொன்சேகா போன்றவர்கள் விடயத்தில் முன்னைய அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொண்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் எமது அரசாங்கம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லை. விசாரணைகளில் யாராவது குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பது சட்டமா அதிபரின் வேலை என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததை கண்டிக்கும் வகையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை முட்டாள் என விமர்சித்த ரஷ்ய பாடகர் தனது வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். ரஷ்ய இசைக்கலைஞரும் வானொலி தொகுப்பாளருமான ஐம்பத்தி எட்டு வயதான வாடிம் ஸ்ட்ரோக்கின் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த இவர் கடந்த புதன்கிழமை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது ஜன்னலில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் உக்ரைன் ராணுவத்தை ஆதரித்தது மற்றும் பயங்கரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருந்தது ஆகிய குற்றங்களுக்காக அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை விமர்சிப்பவர்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பது இது முதல் முறை அல்ல. முன்னதாக உக்ரைன் போரை வெளிப்படையாக விமர்சித்த ரஷ்ய நடன கலைஞர் விளாடிமிர் ஜக்லியோரோவ் கடந்த நவம்பரில் மர்மமான முறையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.